பிஹைண்ட் மீ நேயர்களுக்கு வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம்.
உங்களுடன் இணைந்து கொள்ளும் நாங்கள் திரு.
டிலு.
இன்றைக்கு என்ன விஷயம் பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, மட்டக்களப்புல கல்லடி என்ற ஒரு இடத்துல திருச்செந்தூர் முருகன் என்ற ஒரு கோவில்.
வடிவேல் அருள்வாய் மலர்வாய்.
மீன்பாடும் தேனாடாம் மட்டக்களப்பில் திருச்செந்தூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் ஈழத் திருச்செந்தூர் முருகன் ஆலயத்தின் வரலாறு பற்றி இங்கு சுருக்கமாக பார்ப்போமானால், ஒற்றைப்பனை மரநிழலில் காவியுடை தரித்த சுவாமி தரித்திருந்தார். சுவாமி நீங்கள் யார் என்று பல கேள்விகள் கேட்டுள்ளார். எல்லா கேள்விகளுக்கும் புன்முறுவல் பூத்த தளதளத்த குரலில் இனிமையான தொனியில் விடை பகிர்ந்தார்கள். கடலை நோக்கி வலது கரத்தை நீக்கி, அதோ தெரிகிற திருச்செந்தூரில் தான் நான் இருக்கிறேன். கல்லடி தபோவனத்துக்கு அவர்களின் சில அன்பர்களினதும் அழைப்பின் பேரில் கல்லடி தபோவனத்துக்கு வருகை தந்தார். அந்த பனைமரத்தடியில் ஒரு ஓலை கொட்டிலை கோயிலாக அமைத்து ஒரு வேலும் செய்து எடுத்தார்கள். சுவாமி பாரதியாருடன் வேலையும் மேளவாத்தியத்துடனும் கூட்டு பிரார்த்தனையுடனும் அழைத்து வந்தார்கள். சுவாமி சுத்தானந்த பாரதியார் யாக பூஜையெல்லாம் செய்து வேலை ஓலை கொட்டிலில் இருந்த மேடையில் பிரதிஷ்டை செய்தார். அன்று முதல் இந்த ஆலயம் ஈழத்து திருச்செந்தூர் முருகன் ஆலயம் என அழைக்கப்படலாயிற்று.
என்னுடைய பிஹைண்ட் மீ நேயர்களுக்காக இன்றைக்கு ஒரு அழகான ஒரு விடயத்தை காட்டியிருந்தோம் முன்னாடிலோ.
ஆமா.
ஆமா, இது கல்லடியில இருக்க திருச்செந்தூர் முருகன் வழியாவே சொல்லிட்டோம். சோ இங்க நிறைய சிறப்புகளை நீங்களும் பார்த்திருப்பீங்க. சோ இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங் வந்து நேரடியா பாருங்க.
பார்க்காதவங்க வந்து அஹ், பாருங்க.
சோ இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை தரதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்?
மறக்காம நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணி லைக் பண்ணி
கமெண்ட் பண்ணி ஒரு சப்போர்ட் தரணும். ஆஹ் எவ்வளவு நேரமும் எங்களை வீடியோ காணொலி செய்து இந்த காணொலியை பதிவு செய்த பிரித்திகாவுக்கும் நன்றி தெரிவித்து ஆஹ் இன்னும் ஒரு வீடியோல உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நாங்கள் பிரு.
டீல்.
பாய்.
பாய்.